நம்மள சுத்தி இருக்கிற பொருள்கள் எல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம நம்ம நவீன உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மறைக்கப்பட்ட டெக்னாலஜி பத்தி தான் பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு டிஜிட்டல் வேயிங் ஸ்கேல்ல ஏறி நிக்கிறீங்க. நின்ன அடுத்த செகண்ட் உங்க கரெக்டான எடை ஸ்கிரீன்ல தெரியுது. இது ஒன்னும் மேஜிக் கிடையாது, ஆனா அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஒரு சயின்ஸ் தந்திரம். அந்த தந்திரத்தோட ரகசியம் என்ன தெரியுமா? உங்க எடை காரணமா அந்த வேயிங் மிஷினுக்கு உள்ள இருக்கிற உலோகம் நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப லேசா வளையுது. அந்த சின்ன வளைவை உணர்ற ஒரு சென்சார் தான் இந்த எல்லா வேலையும் பாக்குது. அப்போ அந்த ரகசியமான சென்சாரோட பேர் என்ன? வாங்க, நம்ம கதையோட ஹீரோவை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அதோட பேர் தான் ஸ்ட்ரெயின் கேஜ். பாக்குறதுக்கு ஒரு ஹைடெக் ஸ்டிக்கர் மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஸ்ட்ரெயின் கேஜ்ங்கிறது ஒரு சென்சார். அதை நீங்க இழுத்தாலோ இல்ல அழுத்தினாலோ அது வழியா போற கரண்டோட தடைய, அதாவது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ மாத்திக்கும். இந்த தடையில ஏற்படுற மாற்றத்தை நாம அளந்துட்டா போதும், எவ்வளவு விசை கொடுக்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
இது எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம கையில ஒட்டிக்கிற டெம்பரரி டாட்டூ மாதிரி வளையிற தன்மை கொண்ட ஒரு பேப்பர்ல ரொம்ப மெலிசான உலோக இழைகளை வச்சு வளைஞ்சு நெளிஞ்சு போற ஒரு பாதை மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க. இதத்தான் நம்ம அளக்க வேண்டிய பொருள் மேல ஒரு ஸ்பெஷல் பச வச்சு ஒட்டிடுவோம்.
சரி, ஒரு சின்ன நீட்சி இல்லனா வளைவு எப்படி ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னலா மாறுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற இயற்பியலை புரிஞ்சுக்கிட்டா நிஜமாவே ஆச்சரியமா இருக்கும்.
இந்த கேஜ் உண்மையில அளக்கிறது ஸ்ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான். ஸ்ட்ரெயின் அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருள் மேல விசை போடும் போது அது எந்த அளவுக்கு உருமாறி இருக்குங்கிறதுக்கான அளவு தான். அதாவது அதோட நீளம் எவ்ளோ மாறி இருக்குங்கிறத அதோட ஒரிஜினல் நீளத்தோட ஒப்பிட்டு பாக்குறது.
இது பைசோ ரெசிஸ்டிவ் விளைவு நான் சொல்ற ஒரு தத்துவத்தோட அடிப்படையில தான் வேலை செய்யுது. ஒரு தண்ணி குழாயை இழுத்து நீட்டுனா என்ன ஆகும்? அது மெலிசாயிடும். அப்போ தண்ணி போறது கஷ்டமாகும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு கரண்ட் கம்பியை இழுக்கும்போது அது நீளமா ஆகி மெலிசாயிடும். அப்போ கரண்ட் போறது கஷ்டமாகும். அதாவது அதோட மின் தடை அதிகமாகும்.
ஆக மொத்தத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு பொருள் மேல விசை படுது, அது லேசா வளையுது. அது கூடவே ஒட்டி இருக்கிற கேஜும் சேர்ந்து வளையுது. இந்த வளைவுனால கேஜோட மின் தடை மாறுது. இந்த தடை மாற்றத்தை மட்டும் நாம அளந்துட்ட விசையோட அளவை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சிம்பிள்.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய சவாலே இருக்கு. இந்த மின் தடை மாற்றம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப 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 சின்னது. எப்படி சொல்லலாம்னா, ஒரு பெரிய சூறாவளி காத்துல கேக்குற ஒரு மெல்லிய முணுமுணுப்பு மாதிரி.
பொதுவா ஸ்ட்ரெயின் காரணமா ஏற்படுற மின்தடை மாற்றம் வெறும் 0.0001% தான். யோசிச்சு பாருங்க, இவ்ளோ சின்ன மாற்றத்தை எப்படி நாம துல்லியமா அளக்க முடியும்? அதுதான் பெரிய சவால்.
இங்க தான் நம்ம கதையோட உண்மையான வில்லன் என்ட்ரி கொடுக்கறாரு. அதுதான் டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலை. வெறும் 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மாறினா கூட போதும், அது ஸ்ட்ரெயினால வர்ற மாற்றத்தை விட பல மடங்கு பெரிய மின்தடை மாற்றத்தை உண்டாக்கிடும். இப்போ எது உண்மையான சிக்னல், எது வெப்பநிலையால வந்த தேவையில்லாத சத்தம்னே தெரியாம போயிடும்.
இது ஒரு பெரிய புதிர் மாதிரி இருக்குல்ல? வெப்பநிலைங்கிற ஒரு பெரிய கூச்சத்துக்கு நடுவுல நாம தேடுற அந்த உண்மையான மெல்லிய சிக்னலை மட்டும் எப்படி தனியா பிரிச்செடுக்கிறது? இதுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு தீர்வு தேவைப்பட்டுச்சு.
அந்த புத்திசாலித்தனமான தீர்வு தான் வீட்ஸ்டோன் பிரிட்ஜ். இது கரண்ட்டை வச்சு ஒரு சூப்பரான பேலன்சிங் கேம் விளையாடும்.
வீட்ஸ்டோன் பிரிட்ஜுங்கிறது 4 ரெசிஸ்டர்ஸ வச்சு அமைச்ச ஒரு சர்க்கியூட். இதுல இருக்கிற ஒரு ரெசிஸ்டரோட மதிப்புல ரொம்ப சின்னதா ஒரு மாற்றம் ஏற்பட்டா கூட இந்த சர்க்கியூட் அதை ரொம்ப துல்லியமா கண்டுபிடிச்சு சொல்லிடும்.
முதல்ல ஒரே ஒரு கேஜ் மட்டும் பயன்படுத்துற கால் பிரிட்ஜ் வந்தது. இது ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு, ஆனா வெப்பநிலையால ஈஸியா குழம்பிடும். அப்புறம் இன்ஜினியர்ஸ் 2 கேஜ்களை பயன்படுத்தி அரை பிரிட்ஜ உருவாக்குனாங்க. இது ஓரளவுக்கு வெப்பநிலை மாற்றங்களை சரி செஞ்சுது. கடைசியா 4 கேஜ்களையும் பயன்படுத்துற முழு பிரிட்ஜ் வந்தது. சொல்லப்போனா இதுதான் கோல்ட் ஸ்டாண்டர்ட். இது ரொம்ப துல்லியமான ரிசல்ட்டையும் சூப்பரான வெப்பநிலை பாதுகாப்பையும் கொடுத்துச்சு. ஆக இந்த ஃப்ரிட்ஜ் சர்க்கியூட் ஒரு மேஜிக் மாதிரி தான் வேலை செய்யுது. நமக்கு தேவைப்படுற ஸ்ட்ரெயின் அப்படிங்கிற அந்த சின்ன முணுமுணுப்பை மட்டும் நல்லா பெருசாக்கி நமக்கு தேவையில்லாத வெப்பநிலைங்கிற பெரிய கூச்சலை மொத்தமா கேன்சல் பண்ணிடுது. எவ்ளோ புத்திசாலித்தனம் பாருங்க.
இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சதுனால இன்னைக்கு நம்மள சுத்தி இருக்கிற உலகம் முழுக்க இந்த டெக்னாலஜி தான் பயன்பாட்டுல இருக்கு. விசை, அழுத்தம், முறுக்கு விசைன்னு எதை வேணும்னாலும் அளக்க இது உதவுது.
உங்க வீட்ல இருக்கிற டிஜிட்டல் வேயிங் ஸ்கேல்ல இருக்கிற லோட் செல்ல இருந்து வானிலை மையங்கள்ல இருக்கிற பிரஷர் டிரான்ஸ்டியூசர் வரைக்கும், பெரிய ஃபேக்டரிகள்ல இருக்கிற ரோபோவோட கைகள்ல இருக்கிற டார்க் சென்சார் வரைக்கும் எல்லாத்தோட இதயத்திலயும் இந்த ஸ்ட்ரெயின் கேஜ் தான் இருக்கு.
இது மட்டும் இல்ல, நம்ம பாதுகாப்பிலையும் இது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஒரு விமானத்தோட இறக்கைகள் எவ்வளவு உறுதியா இருக்குன்னு சோதிக்கிறதுக்கும், பெரிய பெரிய பாலங்கள், அணைகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கான்னு 24 மணி நேரமும் கண்காணிச்சு நமக்கு எச்சரிக்கை கொடுக்கறதுக்கும் இந்த ஸ்ட்ரெயின் கேஜ்கள் தான் பயன்படுது.
இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா, விலை குறைவா இருந்தாலும் இந்த மெட்டாலிக் ஃபாயில் ஸ்ட்ரெயின் கேஜ் தான் நவீன டெக்னாலஜி உலகத்தோட மிக முக்கியமான அடித்தளங்கள்ல ஒண்ணு.
நம்மள சுத்தி இருக்கிற கண்ணுக்கே தெரியாத விசைகளை எல்லாம் நம்பர்ஸா மாத்தி நாம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்ற இந்த சிம்பிள் சென்சார்கள் எவ்ளோ அற்புதமானவை இல்லையா? இந்த டெக்னாலஜியை வச்சு எதிர்காலத்துல நாம அடுத்து எதை அளக்க கத்துக்க போறோம்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.